siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் கோவமாகவே இருக்காங்க. அதே மாதிரி இங்கே ரோகிணியும் ஸ்ருதியுமே கோவமாக இருக்கிறதுனால பாட்டி இது எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க. இங்கே வந்த பாட்டி சொல்கிறாங்க, போட்டியில் கலந்துக்க வேற போகிறாங்க, இப்படி கோவமாகவே பேசாமல் இருந்தால் சரிப்பட்டு வருமா? பேசாமல் முத்துவை கூப்பிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க கோவமாக பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக போட்டியில் ஜெயிக்க முடியாது. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ்ந்தாதான் வாழ்க்கை. ஆனால் இப்போ இவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒருத்தரை புரிஞ்சுக்காம இப்படி பேசாமல் இருக்கிறாங்களே. கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகுது, நல்ல செய்தியவும் சொல்லலை, இப்போ இப்படி பிரச்சனை வேற இவங்களுக்கு இடையில அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. இங்கே விஜயா ரொம்பவே சந்தோஷமா அந்த போட்டியை பார்க்க வந்த பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக என் மருமக ரோகிணி தான் இது எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போறா. ஜெயிச்சா நிறைய பணம் கொடுப்பாங்க பார்வதி. அது மட்டும் இல்லாமல் இப்போ மனோஜ் வேற கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கான், அந்த பணம் கிடைச்சா அவனுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, உடனே ஸ்ருதியோட அம்மாவும், என்ன சம்மதி இப்படி சொல்லிட்டீங்க, இங்கே என் பொண்ணு ஸ்ருதிக்கு இருக்கிற திறமை வேற யாருக்குமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த போட்டி எல்லாத்துலேயுமே என் மாப்பிள்ளை ரவியும் ஸ்ருதியும் தான் ஜெயிக்க போகிறாங்க. நீங்கள் என்னவோ ரோகிணிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்க போலயே, ஆனால் என் பொண்ணை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே இங்கே ரோகிணியை பற்றியும் ஸ்ருதியை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டிக்கும் அண்ணாமலைக்கும் நல்லாவே தெரியும், எல்லா போட்டியிலையும் கண்டிப்பாக திறமையாகவும் புத்திசாலியாகவும் இங்கே எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டு முத்துவும் மீனாவும் தான் ஜெயிக்க போகிறாங்க. யார் என்ன பேசினாலும் ஜெயிக்க போகிறது என்னவோ இங்கே மீனாவும் முத்துவும் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டியும் அண்ணாமலையும். இங்கே முத்து எந்த ஒரு கவனமும் இல்லாமல் மீனா மேலே உள்ள கோவத்தில் ஒதுங்கியே நிற்க, உடனே பாட்டி மெதுவாக முத்துவை கூப்பிட்டு, என்னாச்சு முத்து, உனக்கும் மீனாவுக்கும் இடையில பிரச்சனைன்னு எனக்கு தெரியுது, பொய் சொல்லி சமாளிக்காத. இப்படியே நீ ஒதுங்கி இருந்தா மீனாவால் எப்படி ஜெயிக்க முடியும்? எப்பயுமே நீ துணையா மீனாவுக்கு இருந்தாதான் மீனா ஜெயிச்சு வருவா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இப்போ நீ சந்தோஷமா ரெண்டு காருக்கு ஓனராக இருக்கனா அதுக்கு காரணம் உன் அப்பா உன் அம்மா இல்லை நானோ கிடையாது, மீனா தான். இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? மீனா ஏதோ கோவப்பட்டிருந்தாலும் அது நல்லதுக்கு தானே, நீ அதெல்லாம் பொறுமையாக எடுத்துக்காம என்ன முத்து இதெல்லாம்? மீனா பாரு ஒரு மாதிரி இருக்கா, அவகிட்ட போய் பேசு. மற்றபடி இப்போ மீனா தனியாக போட்டியில் கலந்துக்கிறா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய போட்டியில் ஒன்றா நீங்கள் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதில் நீ ஜெயிச்சு வரலன்னா அவ்வளோதான் முத்து, இந்த பாட்டி உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லை பாட்டி, மீனா என்னை பற்றி பேசியிருந்தா பரவாயில்ல, என் ஃப்ரெண்டை பற்றிலாம் பேசி ரொம்பவே திட்டிட்டா. அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்க்காக தான் நான் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு வேலையை செஞ்சுட்டேன், அதுக்காக இப்படியா என் மேலே கோவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல, உனக்கே தெரியுது நீ செஞ்சது தேவையில்லாத வேலைன்னு, அப்புறம் மீனா கோவப்படாமல் என்ன செய்வா? ஒழுங்காக போய் மீனா கிட்ட பேசு, சமாதானப்படுத்து, இந்த போட்டியில் நீங்கள் தான் ஜெயிக்கணும். உங்கள் அம்மா பணக்கார மருமக ரோகிணியும் ஸ்ருதியும் தான் ஜெயிப்பாங்கன்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. உங்கள் அம்மாவை பற்றி உனக்கு தெரியும், பணம் மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிற உங்கள் அம்மா முன்னாடி நீயும் மீனாவும் ஜெயிச்சு காட்டினாதான் நீங்கள் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக இருக்க முடியும், புரியுதா அப்படின்னு பாட்டி முத்துவுக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு போட்டியாக வைக்க அதில் மீனா முன்னாடி வந்துடுறாங்க. மீனா ஜெயிக்கிறாங்க. ரெண்டாவது வர ரோகிணிக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்பவே கோவம் வருது. அது மட்டும் இல்லாமல் இங்கே தலையில் குடத்தை வச்சுக்கிட்டு ரோகிணி கீழே பார்த்துக்கிட்டே ரொம்ப அழகாக நடந்து வராங்க. இதை பார்த்துட்டு இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் பார்வதி, இந்த ரோகிணி குடத்தெல்லாம் தூக்குனதே கிடையாது. மலேசியாவில் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்க வீட்டில் வேலை பார்க்கவே அவ்வளோ பேர் இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது இந்த ரோகிணியால் எப்படி இந்த குடத்தெல்லாம் தூக்க முடியுது? வீட்டில் எந்த வேலையுமே செய்ய மாட்டா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுன்னு சொல்வா. ஆனால் எவ்வளோ அழகாக அந்த குடத்தெல்லாம் கொண்டு வந்து ரெண்டாவதாக வந்திருக்கா பத்தியா. எனக்கு ஒரு பக்கம் இதெல்லாம் பார்க்கும்போது ரோகிணி ஒருவேளை வீட்டு வேலையெல்லாம் முன்னாடியே செஞ்சிருப்பாளோ அப்படின்ற சந்தேகமும் வருது. என் மருமக ரோகிணி இப்படியே ஜெயிச்சுக்கிட்டே வந்து சீக்கிரமாகவே அந்த நிறைய பணத்தெல்லாம் வாங்கிட்டானா அதுவும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பார்வதி சொல்கிறாங்க, எப்படியோ ரோகிணி ஜெயிக்கணும், ஜெயிச்ச உடனே கிடைக்கிற பணம் ரோகிணிக்கும் மனோஜுக்கும் கிடைக்கணும் அப்படி தானே, அதெல்லாம் ரோகிணி பார்த்துப்பா, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே விஜயா பார்க்க அங்கே மனோஜும் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாரு. இதை பார்த்த விஜயா மனோஜை கூப்பிட்டு, என்ன மனோஜ், உனக்கும் ரோகிணிக்கும் பிரச்சனைன்னு இருக்கலாம், ஆனால் அதில் நான் இவ்வளோ நேரம் தலையிடாமல் இருந்தேன். இப்போ போட்டின்னு வந்தால் மீனாவும் முத்துவும் முன்னாடியே ஜெயிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கே தெரியும், உன் பாட்டி ஊரில் அந்த நடந்த போட்டியிலலாம் ஜெயிச்சது மீனாவும் முத்துவும் தான். உடனே உன் பாட்டி என்ன செஞ்சாங்கன்னு தெரியும்ல, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, உங்கள் எல்லாரையும் நிற்க வச்சு அவமானப்படுத்தினாங்க. அப்படியெல்லாம் இப்போ நடக்கக்கூடாது. ரோகிணியாக இருக்கட்டும் நீயாக இருக்கட்டும், என்னதான் உங்களுக்கு இடையில பிரச்சனை இருந்தாலும் போட்டியில் ஒன்று சேர்ந்து நீங்கள் வந்து கலந்துக்கணும், நல்லபடியாக ஜெயிக்கணும். கிடைக்கக்கூடிய பணம் நமக்கு தான் கிடைக்கணும். அதை விட்டுட்டு அந்த மீனாவும் முத்துவும் ஜெயிச்சாங்கன்னா அப்புறம் வீட்டு பக்கமே வராத மனோஜ், ஒழுங்காக ரோகிணி கிட்ட போய் பேசு, சமாதானப்படுத்து. இப்போ ரோகிணி தனித்தனியாக போட்டியில் கலந்துக்கிறா, ஒன்று சேர்ந்து நீங்கள் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டாதான் ஜெயிக்க முடியும், புரிஞ்சுக்கோ அப்படின்னு இங்கே மனோஜுக்கும் சொல்லி புரிய வைக்கிறாங்க இங்கே விஜயா. உடனே மனோஜ் மெதுவாக அங்கே கோவமாக இருக்க ரோகிணி கிட்ட போயிட்டு, ரோகிணி, இனி உன்கிட்ட நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், நீ என்ன சொன்னாலும் அதை நம்புறேன், நான் சந்தேகப்பட மாட்டேன். இப்போ இந்த போட்டியில் கலந்துக்கிட்டா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே பரிசெல்லாம் தராங்களாம். நாம் இப்படியே பேசிக்காமல் இருந்தா அப்புறம் ஒத்துமையாக எப்படி போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறது? உனக்கே தெரியும், முத்துவும் மீனாவும் படிக்கல, ஆனால் எந்த போட்டியாக இருந்தாலும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னுட்டு. அதனால் இந்த தடவை கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நமக்கு வேற நிறைய பண தேவை இருக்குல்ல, அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கு இந்த பணம் பிரயோஜனமாக இருக்கும் ரோகிணி. அதனால தான் அம்மா என்கிட்ட சொல்லி உன் உன்னை சமாதானப்படுத்த சொன்னாங்க, அதான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணியும், அப்போ நீயா வந்து என்கிட்ட பேசலை, நான் தப்பு பண்ணனே அப்போ நீ முடிவுபடுத்தி பண்ணிட்ட, அப்போ என் மேலே ரொம்பவே சந்தேகத்தில் இருக்க போய் உங்கள் அம்மா சொன்னாதான் நீ என்கிட்ட வந்து பேசுவியா? இதுக்காக தான் மனோஜ் நான் உன்கிட்ட பேசவே கூடாதுன்ட்டு இருந்தேன். எனக்கும் உனக்கும் நடக்கிற பிரச்சனையாக இருந்தால் நீயே வந்து என்னை சமாதானப்படுத்தணும். இடையில உங்கள் அம்மா வந்து உன்கிட்ட சொல்லி தான் நீ என்னை சமாதானப்படுத்த வரணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டாதான் ஜெயிக்க முடியும்னு உனக்கு இப்போ தான் புரிய வருதா? இந்த பணத்து மேலே உள்ள ஆசையில தான் நீ என்கிட்ட வந்து பேசுறியே தவிர்த்து இந்த பணமும் அவங்க தரல, மற்றபடி இந்த போட்டியிலையும் கலந்துக்க வேண்டான்னா நீ என்னை கண்டுக்க கூட மாட்டல்ல, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்ருப்ப. அப்படி நீ கோவப்படுற அளவு நான் எந்த தப்பும் செய்யலை, நீ சந்தேகப்படுற அளவுக்கு உன உனக்கு தெரியாமல் நான் எந்த உண்மையும் மறைக்கவும் இல்லை, யார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்றணுன்ற அவசியமும் எனக்கு இல்லவே இல்லை. உண்மையாகவே என் ஃப்ரெண்டுக்காக தான் அந்த வீட்டு வாடகையெல்லாம் நான் கொடுத்துட்ருக்கேன். நீ என்னை நம்பலாம், நீ என்னை இனி சந்தேகப்படாத. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்ற ஆசையில் தான் நானும் வந்திருக்கேன். கண்டிப்பாக இதில் நாம தான் ஜெயிக்கணும். நம்ம முன்னாடி முத்துவும் மீனாவும் ஜெயிச்சிட்டாங்கன்னா பாட்டி கொஞ்சம் கூட நம்மளுக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாங்க. வந்ததுலேருந்து பாட்டி என்னை பார்க்குற விதமே சரியில்லை, என்னை ரொம்பவே முறைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முத்து தானே உங்கள் பாட்டியை கூட்டிகிட்டு வந்தது, வரும்போதே முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டோம், வீடு வாங்க ரொம்ப ஆசைப்பட்டு அந்த கதிர்கிட்ட பணத்தை நாம் ஏமாந்துட்டோம் அப்படின்ற எல்லா உண்மையவும் பாட்டி கிட்ட சொல்லியே கூட்டிகிட்டு வந்திருப்பான். அதனால தான் பாட்டி உன்னையும் என்னையும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் மீனா முத்துக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு எல்லார விடையும் நல்லபடியாக நம்ம கலந்துக்கிட்டு போட்டியில் ஜெயிச்சு காட்டணும். நாம் யாருன்றது அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரியணும். இனி முத்துவும் மீனாவும் நம்ம வழியில் வந்து நம்மளை அவமானப்படுத்தவே கூடாது அப்படின்னு இங்கே ரோகிணியும் சொல்லிட்டு இருக்க உடனே மு மனோஜும் ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்ல ரோகிணி, எனக்காக இல்லைனாலும் அந்த முத்து மீனாவை ஏதாவது செய்யணும் அவமானப்படுத்தணும்னு நினச்சி போட்டியில் சந்தோஷமாக கலந்துக்க ஒத்துக்கிட்டியே, எனக்கு அதுவே போதும். நீ மனசு மாறிட்டல்ல, என் மேலே கோவம் இல்லைல்ல ரோகிணி அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் வீணாக கோவப்படலை, நீ என் மேலே சந்தேகப்பட்ட, என்ன ஏதுன்னு கேள்வி கேட்ட, என் அதனால தான் எனக்கு கோவம் வந்தது. இப்போ இந்த போட்டியெல்லாம் நல்லபடியாக முடிப்போம், மீதியெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. இந்த போட்டியில் வந்திருக்கிற பெண்கள் மட்டுமே கலந்துக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதை சமைக்கலாம், ஆனால் அது ரொம்ப தரமாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும். வந்த எல்லாருமே அதை ருசி பார்த்து யாருடைய சமையல் நல்லா இருக்கு அப்படின்றத வந்திருக்கவங்க தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்தவங்களுடைய கணவன்மார்கள் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும், நீங்கள் எனக்கு எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நான் சொன்ன பொருளை மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்தால் போதும், மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே முத்துவும், எனக்கு தெரியாதா மீனா, சமையல்னா நீ தான் அசத்திடுவியே, உன்னை மிஞ்ச முடியுமா இவங்களால? நீ சமைக்கிற மாதிரி கண்டிப்பாக ரோகிணியாலையும் ஸ்ருதியாலையும் சமைக்கவே முடியாது. அது மட்டும் இல்லை, செல்வத்தோட ஒய்ஃப் கூட அவ்வளோ நல்லா சமைக்க மாட்டாங்களா, கவலைப்படாத, இந்த தடவையும் நாம தான் ஜெயிக்க போகிறோம். ஊருக்கு போனாலும் போட்டியில் கலந்துக்கிட்டு நீயும் நானும் தான் ஜெயிப்போம். இப்போ இங்கேயும் நாம தான் நல்ல தம்பதி நல்ல ஜோடின்னு எல்லாருக்குமே தெரிய வைக்க போகிறோம் மீனா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே மீனாவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான உணவெல்லாம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி மனோஜ் கிட்ட, இது என்ன சமையலெல்லாம் செய்ய சொல்கிறாங்க, நான் தான் கிச்சன் பக்கமே போனதில்லையே, அந்த மீனா ம மீனாவாக இருந்தால் கண்டிப்பாக நல்லா சமைச்சிருவாங்க, ஆனால் எனக்கு சுடுதண்ணி வைக்கிறதே ரொம்ப கஷ்டம், என்ன சமைக்கன்னு வேற தெரியலையே மனோஜ் அப்படின்னு சொல்ல, என்ன ரோகிணி உனக்கா சமைக்க தெரியாது, வீட்டு வேலையை செய்ய சொல்லிடுவாங்க, நீ நல்லா சமைச்சா உன்னையே கிச்சனில் நிறைய வேலை வாங்கிட்டே இருப்பாங்க அம்மான்றதுக்காக தானே சமைக்க தெரியாதுன்னு அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க, இல்லை உண்மையாகவே உனக்கு சமைக்க தெரியாதா அப்படின்னு கேட்க, கொஞ்சம் கொஞ்சம் சமைப்பேன், அதான் அன்னைக்கு உனக்கு சமைச்சு கொடுத்தனே, நீயும் அத்தையும் அதை சாப்பிடாமையே எந்திரிச்சு போயிட்டீங்கல்ல, அப்படி தான் சமைக்க தெரியும். சரி பார்ப்போம் என்ன செய்யறது, இந்த முறை எப்படியாவது அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி தான் போட்டியில் கலந்துக்கிட்டேன். ஆனால் இவங்க சமைக்கலாம் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே கொஞ்சமாவது கிச்சனில் அது இதுன்னு வேலையாவது பார்த்துருப்பேன். சரி தெரிஞ்சதை சமைக்கிறேன் அப்படின்னு இங்கே வந்து ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதி ரவிக்கிட்ட, சமைக்கிறதா அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதே ரவி, பேசாமல் எனக்காக நீ சமைச்சிடுறியா? யார் சமைச்சா என்ன, நீயும் நானும் ஒன்றா இந்த போட்டியில் கலந்துக்க, நம்ம மட்டும் ஜெயிச்சிட்டோன்னா பணம் கொடுக்க போகிறாங்க, இதில் நான் தான் சமைக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க வாய்ப்பே இல்லை ரவின்னு சொல்லும்போது உடனே இதுக்கு தான் மீனா நீ சமைக்கும்போது பக்கத்துல இருந்தே கொஞ்சமாவது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா இப்படி போட்டியெல்லாம் வச்சா உன்னாலையும் சமைக்க முடியும்ல. மீனா நீயும் தான் உன்ன மாதிரி வெளியில் போய் வேலை பார்க்குறாங்க, அதுக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் செய்யாமையா இருக்கிறாங்க. இப்போ பாரு மீனா நீ இங்கே சமையல்னு சொன்ன உடனே எவ்வளோ சந்தோஷமாக சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீ சமையல்னு சொன்னாலே பயந்து போய் நிற்கிற, இதில் நான் எதுவும் செய்ய முடியாது, நீ உனக்கு தெரிஞ்சதை சமைச்சு கொடு, மற்றபடி நான் சின்ன சின்ன உதவியெல்லாம் செய்கிறேன், நான் சொல்கிறேன் நீ சமைச்சு வை அப்படின்னு சொல்லி ரவி இங்கே ஸ்ருதிக்கு உதவி செய்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் போட்டியில் கலந்துக்க மீனா ரொம்பவே ருசியாக சமைச்சு கொடுக்குறாங்க. அங்கே வந்து அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு அங்கே இருந்த எல்லாருமே மீனாவோட சமையல் தான் அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா இந்த போட்டியில் ஜெயிக்கிறதாவே சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு முத்துவும், மீனா உண்மையாகவே இந்த போட்டியில் நாம் ஜெயிப்போன்னு எதிர்பார்க்கவே இல்லை மீனா, இப்படி நம்ம ஜெயிச்சோன்னா அதுக்கு காரணமே நீ தான் தெரியுமா? ஏன்னா எனக்கு சமையல்னா எதுவுமே தெரியாது, ஆனால் நீ எல்லாரும் விருப்பப்பட்ட மாதிரி நல்லா அழகாக ருசியாக அருமையாக சமைச்சு கொடுத்துட்டு வீட்லேயும் இப்படி தானே மீனா சமைப்ப அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிகிட்டு இருக்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இப்போ எல்லாம் என்ன பெருமையாக தான் பேசுகிறீங்க, ஆனால் நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இப்படி என்னால் உங்களுக்கு எவ்வளவோ நல்லது மட்டும்தான் நடந்திருக்கு, ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம என் பேச்சை மீறி சில தப்பான வேலையெல்லாம் செய்கிறதுனால நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையிலையும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. இனி அப்படியெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் செய்கிறது சின்ன தப்போ பெரிய தப்போ அது என் மனசை வேதனைப்படுத்தும்னு தெரிஞ்சு நீங்கள் அப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா அது எனக்கு எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும் தெரியுமா அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, என்னை மன்னிச்சிரு மீனா, இப்போ நான் இந்த நிலமையில இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தான். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திட்டினியா அந்த கோவத்தில் தான் மீனா உன்கிட்ட பேசாமல் இருந்தேன், ஆனால் நான் செஞ்சது தப்புன்னு எனக்கே தெரியும் மீனா, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லி மன்னிப்பெல்லாம் கேட்டு மீனாவை சமாதானப்படுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா அந்த பொங்கல் விழாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சதை பார்த்துட்டு அந்த ஹோட்டலோட ஓனர் நீத்து மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. பரவாயில்லையே மீனா, உங்களுக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கா, அது மட்டும் இல்லை நீங்கள் நல்லா சமைக்கிறீங்க, டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் அவ்வளோ அருமையாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு உண்மையாகவே இங்கே வந்த தம்பதியிலேயே நீங்கள் தான் ரொம்ப அருமையான ஜோடி. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த போட்டியில் கலந்துக்கிட்டது எங்களுக்கு தான் ரொம்ப பெருமையாக இருக்குது. வந்த எல்லாரும் நீங்கள் செஞ்சு கொடுத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அவ்வளோ புகழ்ந்து பேசினாங்க. எங்கள் ஹோட்டல்லையே உங்களை மாதிரி ஒரு சிறந்த ஷெஃப்பே இல்லை தெரியுமா, ரொம்ப தரமான உணவை வந்து நீங்கள் வந்து சமைச்சு கொடுக்குறீங்க. எப்படி ரவி உங்கள் வீட்லேயே இவ்வளோ அழகான ஷெஃப் இருக்காங்க, இவ்வளோ அருமையாக சமைக்கக்கூடிய ஷெஃப் இருக்கிறாங்களே, பேசாமல் இவங்களையே நம்ம ஹோட்டலுக்கு பெரிய ஷெஃபாகவே ஆக்கிடலாம் போல அப்படின்னு சொல்ல உடனே ரவியும் கண்டிப்பாக இப்போவே எங்கள் மீனா அண்ணி ஒரு புதுசாக ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ ஆரம்பித்தா வர கஸ்டமர் எல்லாரும் அண்ணியோட கைப்பக்குவத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு பெருமையாக பேசுவாங்க, அவ்வளோ நல்லா சமைப்பாங்க. என்னை விட எங்கள் வீட்டில் மீனா அண்ணியோட சமையலுக்கு தான் இங்கே நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு பாராட்டிக்கிட்டே இருப்போம். அண்ணி ரொம்ப ருசியாகவும் சமைப்பாங்க, அதே சமயம் அவங்க சாப்பாடு ரொம்ப தரமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த ஹோட்டலோட ஓனர் நீத்து சொல்கிறாங்க, நிறைய திறமைகள் மீனாக்குள்ளே இருக்குது, அவங்க படிக்கலன்னு இங்கே யாருக்கும் அவங்களோட அருமை பெருமை தெரியல. எப்பயுமே ரவி சொல்வார், மீனா அண்ணி ரொம்பவே திறமை வாய்ந்தவங்க அப்படின்னுட்டு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு தான் அவங்கள கொஞ்சம் கூட பிடிக்காது, அவங்களுக்கு பணம் இல்லை வசதி வாய்ப்பு இல்லைன்னு எப்பயுமே திட்டிக்கிட்டே இருப்பாங்கன்னு ரவி மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு தான் மீனாவோட டெக்கரேஷன் ஆர்டராக இருக்கட்டும், அவங்க இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட விதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு போட்டியிலையும் ஜெயிச்சு இந்த சாப்பாடெல்லாம் வந்து அருமையாக சமைச்சு கொடுத்து மீனாவோட திறமையை நானே இங்கே பார்த்ததுக்கு அப்புறமா தான் மீனாவை பற்றி நான் முழுசாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு இங்கே விஜயா முன்னாடி, இங்கே ஸ்ருதியோட அம்மா முன்னாடி, எல்லார் முன்னாடியுமே மீனாவை கூப்பிட்டு புகழ்ந்து பாராட்டி பேச மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்தே சமைச்சிட்ருக்கேன், இதை கூட சமைக்க தெரிலனா எப்படி? அது மட்டும் இல்லாமல் என் குடும்பத்துக்காக சமைக்கிறதுனால பார்த்து பார்த்து பாசமாக சமைப்பேன், அதனால தான் என்னவோ தெரியல சாப்பாடு எது செஞ்சாலும் ரொம்ப ருசியாகவே வரும் அப்படின்னு சொல்ல அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் தினமும் சாம்பார் ரசம் ஒரு காரக்குழம்புன்னு வைப்பா, இதில் எங்கே இருந்த ருசியை தேடுறது? இவ என்னவோ தினமும் நிறையா சம்பாதிக்கிற மாதிரியும் சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சுருக்கா, அதுக்கு இந்த ஹோட்டலோட ஓனராக இருக்க நீத்து இந்த மீனாவை எதுக்கு இவ்வளோ புகழ்ந்து பேசணும் அப்படின்னு மீனா சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு விஜயாவால் தாங்க முடியல. எல்லாரும் மீனாவை பெருமையாக பேசுகிறத பார்த்துட்டு இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. அங்கே வந்த எல்லாருமே மீனா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே நீங்கள் இந்த பொங்கல் விழாவுக்கு செஞ்ச டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டரை நாங்களும் எங்கள் வீட்டில் இந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷன்லாம் வச்சா எங்களுக்காக செஞ்சு கொடுப்பீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்களேன், நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தான் ஆர்டர் தருவோம். சின்ன சின்ன ஆர்டரை கூட ரொம்ப அழகாக பாக்கு பார்த்து ரசிக்கிற விதமாகவே நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு புகழ்ந்து பாராட்டிட்டு போக பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா அண்ணாமலை, மூணு மருமக இருந்தாலும் வந்தவங்க எல்லாரும் மீனாவை தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. என் பேத்தி மீனானா சும்மாவா? அவள் படிக்கலனாலும் அவக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குன்னு எல்லாரும் இப்பயாவது புரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு விஜயாவை பார்த்துட்டு இருக்கிறாங்க பாட்டி. போட்டியில் மீனாவும் முத்துவும் ஜெயிச்சு அந்த பணத்தையும் வாங்கிடுறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கும் கிளம்பி போகிறாங்க. இங்கே எப்பயும் போல் மனோஜ் ரொம்ப சோகமாக வராரு. ரோஹிணிக்கு மனோஜை பார்க்கும்போதெல்லாம் கோவம் வருது. எதுலேயுமே திறமை கிடையாது, ஒரு போட்டியில் ஜெயிக்க முடியல, இங்கே நாம வச்சு கொடுத்த அந்த கடையவும் நல்லபடியாக நடத்த முடியாமல் அங்கே இங்கன்னு கடன் வாங்கி இதில் புது வீடு வாங்கணும்னு முப்பது லட்ச ரூபாயை ஏமாந்து ஏமாந்து தான் நிற்கிறோமே தவிர்த்து மற்றபடி எந்த ஒரு நல்லதும் நமக்கு நடக்க மாட்டேங்குது மனோஜ். எல்லாத்துக்கும் காரணம் நீயும் உன் அம்மாவும் தான். பணத்து மேலே உள்ள ஆசையில் என்னையே நீங்கள் சந்தேகப்படுறீங்கல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி மனோஜை பார்த்து கோவமாக திட்டிக்கிட்டே வராங்க. இன்னொரு பக்கம் விஜயா தலை குனிஞ்சு வீட்டுக்கு வராங்க. மீனாவும் முத்துவும் பாட்டியும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே உள்ளே வர இங்கே உடனே வீட்டுக்கு வந்த விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும் மீனா, இவ்வளோ பேசி சிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ அந்த போட்டியில் ஜெயிச்சிட்ட, அதுக்காக இவ்வளோ சந்தோஷமாக பேசிட்டு வரணுமா வீட்டுக்கு? ஆமாம், நாங்கள் எல்லாரும் கொஞ்சம் பசியாகவே இருக்கோம். நீ அன்னைக்கு சமைச்சு கொடுத்த மாதிரியே இன்றைக்கும் நல்லா ருசியாக சமைச்சு வை அப்படின்னு சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, ஏன் விஜயா, அந்த போட்டியில் கலந்துக்கிட்ட மூணு மருமகளில் மீனா தான் ஜெயிச்சிருக்கா. மீனாவால் தான் முத்துவுக்கே இங்கே இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது மீனா சந்தோஷமாக இருந்தா அதில் என்ன தப்பு? எப்பயுமே பணக்கார மருமகளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவியே, அந்த ரோஹிணி நிறையா படிச்சிருக்கா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, பார்லரோட ஓனராக இருக்கான்னுட்டு அவளால் ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிக்க கூட முடியல. இங்கே திறமையான பொறுப்பான மருமகன்னா அது மீனா மட்டும்தான். முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ. எல்லாரும் தானே வெளியில் போயிட்டு வந்திருக்கோம், அது என்ன மீனா மட்டும் வீட்டுக்கு வந்த உடனே சமையலுக்கு போ சமைக்க போயிடணுமா? அவள் மட்டும்தான் கிச்சனில் நிற்கணும். ஏன் விஜயா, மற்ற மருமக எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணுமா? இன்னைக்கு மீனாவால் சமைக்க முடியாது. விஜயா, நீ தானே என் மருமக, எனக்காக நீ போய் முதல்ல சமையல் செஞ்சு கொண்டு வா. முதல்ல எல்லாருக்குமே காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வா. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் மீனாவையே வேலை சொல்லிட்டு இருக்காத, புரியுதா? மீனா இன்னைக்கு ஜெயிச்சிருக்கா, ஜெயிச்ச சந்தோஷத்தில் இருக்கா. நான் மீனா கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முத்து நீயும் கிளம்பி வா அப்படின்னு சொல்லி முத்து மீனாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க பாட்டி. இதை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், இங்கே எங்கள் அத்தை வந்ததுலேருந்து மீனா மட்டும் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னுட்டு இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க, இந்த வீட்டில் வர வர இந்த மீனா எனக்கு என்னை மதிக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே உங்கள் அம்மாவும் இந்த முத்துவும் தான். அவங்க மீனாவுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறாங்க. உங்கள் அம்மா இந்த வீட்டுக்கு வந்த உடனே மீனா படுற சந்தோஷத்தை பார்த்தீங்கல்ல, என்ன கொஞ்சம் கூட அத்தன்ற மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் உங்கள் அம்மா கூப்பிட்ட உடனே பின்னாடியே போகிறா, நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணுமா அப்படின்னு சொல்ல, உன்னை யார் விஜயா வீட்டு வேலை செய்ய சொல்கிறது? ரோஹிணியை சமைக்க சொல்லு, வீட்டில் உள்ள மற்ற வேலையை இங்கே ஸ்ருதியை பார்க்க சொல்லு, இன்னைக்கு மீனா ரெஸ்ட் எடுக்கட்டும் அவ்வளவுதானேன்னு சொல்ல, யாரு ரோஹிணி சமைச்சு நாம சாப்பிட்றது? என்னங்க ரோஹிணியை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க? அவள் போய் சமைப்பா, ஆனால் யார் சாப்பிட்றது? வாயில வைக்க முடியாது, இதுக்கு நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிச்சனுக்கு போயிடுறாங்க விஜயா. ஆனால் அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. முத்தும் மீனாவும் பேசாமல் இருக்கிறத பார்த்துட்டு மனசு வேதனையாக இருந்தது. ஆனால் இந்த போட்டி முடிஞ்சு வரும்போது முத்தும் மீனாவும் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசிட்டு வரதை பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. மற்ற இந்த ரவியாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஏன் தான் இவங்களுக்குள்ள உள்ள பிரச்சனை எல்லாம் வருதோ தெரியல. எங்கள் அம்மா வந்த உடனே மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. ஆனால் விஜயா வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கா, பார்க்கவே ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. இங்கே விஜயா கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போதே மீனாவை நினச்சி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இவ வேணும்னே தான் எங்கள் அத்தையை வீட்டுக்கு வர வச்சிருப்பா போல. இவ தான் ஃபோன் பண்ணி வர வைக்க இங்கே அவ ரெஸ்ட் எடுக்கணும், நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு மீனாவும் முத்துவும் திட்டம் போட்டு தான் வேணும்னே என் அத்தையை ஊர்லேருந்து வர வச்சிருக்காங்க. இப்போ நான் கிச்சனில் நிற்க வேண்டியதாக இருக்குது, இந்த மீனா என்னவோ நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா அப்படின்னு கோவத்திலேயே சமையல் செஞ்சிட்ருக்க அங்கே வந்த அண்ணாமலையும், விஜயா கொஞ்சம் சீக்கிரமாக சமைச்சு கொண்டு வா, எல்லாருக்கும் பசிக்குதுல்ல, இதே மீனாவா இருந்தா இந்நேரத்துக்கு சமையலெல்லாம் செஞ்சு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டுருப்பா, அப்படி என்னதான் செய்யறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. வரேங்க, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? அத்தையும் கோவப்படுறாங்க, நீங்களும் கோவப்படுறீங்க, நான் என்ன தினமும் இந்த சமையல் செஞ்சுட்டே இருக்கேன், பேசாமல் மீனாவை சமைக்க சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அப்போ நீ சமைக்கக்கூடாது, ரோஹிணியவும் சமைக்க விட மாட்டேன், மீனா மட்டும் எவ்வளோதான் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் போயிட்டு பூவெல்லாம் கொடுத்துட்டு இதில் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை வேறு எடுத்து செஞ்சிட்ருக்கா, நீ தான் மீ விஜயா கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்ல, போதுங்க உங்கள் அம்மா பேசுனதே போதும், சமையல் தானே இப்பயே முடிஞ்சிடும், கொண்டு வந்து வைக்கிறேன் சாப்பிடுங்க அப்படின்னுட்டு இங்கே எல்லாத்தையும் நல்லா சமைச்சிட்டு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயா ஒவ்வொருத்தரையும் போய் கூப்பிடுறாங்க. ஏ மீனா சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு ரோஹிணியை ரொம்பவே பாசமாக கூப்பிட்றாங்க. என்னம்மா ரோஹிணி ரொம்ப டயர்டாக இருக்கா, சாப்பிட்டுட்டு போய் நல்லா ரெஸ்ட் எடுமா அப்படின்னு ரொம்பவே பாசமாக பேசி இங்கே வந்து கூட்டிகிட்டு வராங்க ரோஹிணியை. இதை பார்த்த பாட்டியும், பாத்தியா மீனா இப்போ கூட பணக்கார மருமக ரோகிணி ஸ்ருதியை ஒரு மாதிரி பார்த்துட்டு உன்னை கண்டுக்காமல் இருக்கா பாரு, நான் இருக்க மீனா நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே விஜயாவும் பரிமாறிட்டு இருக்க மீனாவுக்கு சாப்பாடை வைக்கும்போது மட்டும் விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மீனாவுக்கு மட்டும் சாப்பிட முடியல, ஒரு மாதிரி சாப்பிட முடியலையே, என்ன செய்யறது, சாப்பிடலைன்னா அத்தை அப்புறம் நான் சமைக்க போய் தான் இப்படியெல்லாம் செய்கிற அப்படின்னு கோவப்படுவாங்களே, ஏதோ செய்கிற மாதிரி இருக்குது ஆனால் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி எனக்கு சாப்பிட முடியல பாட்டி அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் மீனா, இன்னைக்கு நான் சமைச்சிருக்கேன்ல அதனால என்னை அவமானப்படுத்தணும்னு சொல்லி தானே இப்படி பண்ணுற அப்படின்னு விஜயா மீனாவை பார்த்து கோவமாக கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும், ஆன்ட்டி இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குது, நீங்களே தினமும் சமைக்கலாம் போல, மீனா சமைக்கிறத விட நீங்கள் சமைக்கிற சாப்பாடு தான் ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டி அப்படின்னு ரோகிணி போய் சொல்கிறாங்க. ஆனால் மீனா சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே, இல்லை பாட்டி எனக்கு முடியல, ஏதோ செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அங்கே போயிட்டு வாமிட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த முத்துவும் பின்னாடியே போயிட்டு, என்னாச்சு மீனா, சாப்பாடு ஓ நீ செய்கிற அளவு இல்லைனாலும் ஏதோ சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, ஆனால் உனக்கு என்னாச்சு, உனக்கு முடியலையா, பேசாமல் பாட்டியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு தலையெல்லாம் சுற்றுது, மயக்கம் வர மாதிரி இருக்குது, என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, அங்கே போட்டியெல்லாம் வச்சாங்கல்ல, ரொம்ப நேரமாக நீ வேற வெயிலில் நின்றுட்டு இருந்த, நீ வேற நல்லா சமைக்கணும்னு சொல்லி அங்கே நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தியா, அதனால தான் மீனா நீ உன்னை பற்றி யோசிக்க மாட்டேங்கிற, அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிற, அங்கே போட்டியில் கலந்துக்கிட்ட, வெளியில் பூவெல்லாம் கொடுக்க போயிட்டு வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வேலையாக நீ செய்ய போய் தான் நீ சரியாக சாப்பிட மாட்டேங்கிற மீனா, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் இருக்கு போல அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாட்டியும் ஆமாம் முத்து, பேசாமல் மீனாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லு, அப்படியும் முடியலன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வா, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு மீனாவுக்கு சாப்பிட முடியலன்னு சொல்லி மீனாவை அங்கே ரூமுக்கு அனுப்பிடுறாங்க. ஆனால் மீனா மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கிறத முத்து கவனிக்கிறாரு. உடனே அங்கே அண்ணாமலை கிட்ட வந்து, அப்பா மு மு மீனாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலப்பா, அவளுக்கு ரொம்ப முடியல போல, அவள் தான் எதுவுமே சாப்பிடலையே, ஆனாலும் அவள் வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்கா, என்னன்னு தெரியல பாட்டி, வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மீனாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், நான் சமைச்ச சாப்பாடையே சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சால, அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரட்டும், நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. இங்கே பாட்டியும் மீனா கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லை பாட்டி, வெயிலில் போட்டியிலலாம் கலந்துக்கிட்டேன், அங்கேயும் நின்று சமைச்சிருக்கேன், வீட்டு வேலை பார்க்குறது, வெளியில் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறது, பூ கொடுக்க போகிறதுன்னு எனக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க கூட முடியாமல் ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து மாடியில் ரூம் கட்டணும் அப்படின்றது தான் இங்கே எங்களோட ஆசையாக இருக்குது பாட்டி, அதனால தான் கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, முத்து இங்கே மீனாவை கூட்டிகிட்டு போ முதல்ல, என்ன ஏதுன்னு டாக்டர் சொல்லட்டும், மீனா நீ நல்லா சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் முத்துவையும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்காக அனுப்பிடுறாங்க பாட்டி. ஆனால் பாட்டி நினைக்கிறாங்க, மீனாவை பார்க்கும்போது எனக்கு என்னவோ மீனா மாசமாக இருக்க மாதிரி தான் சந்தேகமாக இருக்குது, அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரட்டும், மீனா மட்டும் நல்ல விஷயத்த சொன்னால் எனக்கு அதை விட வேற சந்தோஷமே கிடையாது, இந்த வீட்டுக்கு ஒரு முதல் வாரிசை மீனா பெற்று கொடுக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கே, மீனா மூலமாக குழந்தை வந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி பாட்டியும் நினைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போன மீனாவும் டாக்டர் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே டாக்டரும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மீனா அம்மாவாக போகிறாங்க, மீனா மாசமாக இருக்கிறாங்க அப்படின்ற நல்ல விஷயத்த சொல்ல ஒரு பக்கம் மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை முத்து எப்படி எடுத்துப்பாரோ தெரியலையே, இப்போதைக்கு குழந்தெல்லாம் வேண்டான்னு வேற சொல்லிட்டு இருந்தாரே, அவர் சந்தோஷப்படுவாரா இல்லை இந்த குழந்தை வேண்டான்னு நினச்சிருவாரோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே அங்கே டாக்டரெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்த மீனா இதை எப்படி முத்துக்கிட்ட சொல்ல அப்படின்னு தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. உடனே முத்துவும், என்னாச்சு மீனா, இப்போ நீ நல்லா இருக்கல்ல, ஆமாம் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஏங்க டாக்டர் சொன்னதை சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்களோ இல்லை வேண்டான்னு சொல்லிடுவீங்களோன்னு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே முத்துவும், என்ன மீனா, நான் வேணும்னா டாக்டர் கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லாத்தையும் டாக்டர் என்கிட்டயே சொல்லிட்டாங்க, நான் அம்மாவாயிட்டேனா நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் மாசமாக இருக்கேன், அதான் ஏற்கனவே குழந்தையெல்லாம் இப்போதைக்கு வேண்டான்னு நீங்கள் சொன்னீங்களா, அதான் நான் மாசமாக இருக்கேன்னு டாக்டர் சொன்ன உடனே கொஞ்சம் பயமாகவே இருந்தது அப்படின்னு சொல்ல, அது என்ன மீனா இப்படி பேசிகிட்டு இருக்க, மாடியில் நமக்குன்னு ரூம் கட்டணும், உனக்கு தேவையான நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும், அதுக்கப்புறமா இதெல்லாம் யோசிக்கலாம்னு நினச்சதுனவோ உண்மைதான், அதுக்காக இப்போ நீ மாசமாக இருக்கேன்னு கேட்டுட்டு நான் சந்தோஷம் இல்லாமையா இருப்பேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் மீனா, குழந்தை வந்ததுக்கப்புறமா நான் எவ்வளோ பொறுப்பாக நடந்துப்பேன்னு மட்டும் பாரேன், குழந்தைக்காக இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும், குழந்தைக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நான் இன்னும் பொறுப்பாகவே மாறிடுவேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம், பாட்டி வேற வந்திருக்காங்க, இதை போய் வீட்டில் போய் சொன்னால் பாட்டி எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, இதுக்கு எதுக்கு மீனா பயந்துக்கிட்டே இருக்கிற, நீ சந்தோஷமாக சொல்லணும், நான் வந்து மாதம் ப மாசமாக இருக்கேன்னுட்டு வா அப்படின்னு சொல்லி மீனாவையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு வரதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த மீனா ரொம்ப முடியாமல் போனால் இப்போ இவ்வளோ சந்தோஷமாக திரும்பி வரா, அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரோஹிணியும் ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க பாட்டி கேட்குறாங்க, முத்து டாக்டர் என்ன சொன்னாங்க, மீனா நல்லா இருக்கால அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே அண்ணாமலை, விஜயா, ரவி, ஸ்ருதி, ரோகிணின்னு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. உடனே இங்கே மீனா அம்மா வந்து எதுவுமே பேசாமல் சிரிச்சுக்கிட்டே நிற்க உடனே ரோகிணி, பாட்டி நான் அப்பாவாக போகிறேன் பாட்டி அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, நீ அப்பாவாக போகிறேன்னா மீனா மாசமாக இருக்காளான்னு கேட்க, ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்ல, நான் நினச்சேன் அப்போவே மீனா கண்டிப்பாக இப்போ மாசமாக தான் இருப்பான்னுட்டு. நான் பொங்கலுக்கு வந்த நேரம் மீனா எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா. மீனா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். வந்த உடனே ஒரு வருஷம் ஆகுது, ஏதாவது நல்ல செய்தி இருக்கான்னு கேட்டப்ப எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முறைச்சிக்கிட்டு நின்னீங்க. ஆனால் இப்போ என் பேத்தி மீனாவால் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பாத்தியா அண்ணாமலை, மீனாவும் முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னுட்டு அப்படின்னு மீனா மாசமாக இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி பாட்டி சந்தோஷப்பட்டுட்டு இருக்க ரோகிணி, விஜயா, மனோஜ்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயா ரோகிணி கிட்ட போயிட்டு, பாத்தியா அந்த மீனாவால் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, நீ தான் முதல்ல குழந்தைய பெத்தெடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போ மீனாவோட வாரிசு தான் இந்த வீட்டுக்கு முதல் வாரிசாக வரப்போகுது. என்ன ரோகிணி இதெல்லாம், எதுலேயும் நீ கொஞ்சம் சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்ட போலையே. நீ வந்து உங்கள் அப்பா கிட்டேயும் பேசுறதில்ல, அந்த சொத்தையும் மனோஜுக்கு வாங்கி தர மாட்டேங்கிற. அது மட்டும் இல்லாமல் இப்போ மீனா தான் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுக்கிட்டு வரா. இந்த போட்டியிலையும் கலந்துக்கிட்டு பணம் மீனாவுக்கு தான் கிடச்சிருக்கு. இப்போ மீனா மாசமாக இருக்கான்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கா. இதுலேருந்து உனக்கு என்ன தெரியுது? மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான் இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுது. நீயும் மனோஜும் இப்படி ஓரமாக ஒதுங்கி நின்று பொறாமப்பட்டுக்கிட்டே நிற்க வேண்டியதான் அப்படின்னு விஜயா ரோகிணியை பார்த்து கோவமாக பேச, விஜயா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டு தாங்கிக்க முடியாத ரோஹிணி இங்கே சந்தோஷமாக இருக்க மீனாவை பார்த்து ரொம்பவே கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. மீனா இப்படி மாசமாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட பாட்டி உடனே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ரொம்பவே சந்தோஷமாக மீனாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு. இங்கே ரவி, ஸ்ருதி, அண்ணாமலைன்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக மீனாவுக்கும் முத்துவுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத விஜயாவும் இந்த மீனாவும் முத்துவும் மட்டும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் மனோஜோட வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கிறே அப்படின்னு நினைக்கிறாங்க.